அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மீண்டும் நாடாளுமன்றத்தின் 2/3 பெரும்பான்மை அதிகாரத்தை கோருவதாக அரசியல் வட்டாரங்களில் செய்திகள் பரவியுள்ளது. இதன்போது எதிர்வரும் ஜூலை மாதம் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்துவது குறித்து ஆராய்வதற்காக அரசாங்கத்துடன் தொடர்புடையவர்கள் கலந்துரையாடியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. பத்திரமுல்லையில் உள்ள பிரபல கோட்டல் ஒன்றில் இந்த குழுக்களில் ஒருவருடன் 2 சுற்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி JR Jayewardene சர்வஜன வாக்கெடுப்பின் மூலம் நாடாளுமன்ற காலத்தை நீடித்திருந்தார். அதேபோன்று சமகால அரசாங்கமும் செயற்பட முடியுமா என சட்ட நிபுணர்களிடம் ஆலோசிக்கப்பட்டு வருகின்றது. எனினும் இந்த நடவடிக்கைகளுக்கு சட்ட தடைகள் இருப்பின் மேற்கொள்ள வேண்டிய மாற்று வழிகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தென்னிலங்கையில் பரபரப்பான செய்திகள் வெளியாகியுள்ளது. தென்னிலங்கையில் சமீபத்தில் உருவாக்கப்பட்ட சர்வஜன அதிகாரம் எனும் அரசியல் கூட்டணியின் முதலாவது மக்கள் கூட்டம் நுகேகொடையில் எதிர்வரும் 18ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி முதலாவது மக்கள் கூட்டத்தின் போது மேலும் சில தேசியவாத அமைப்புகளும் கட்சிகளும் மேற்படி கூட்டணியுடன் இணையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சர்வஜன அதிகாரத்தின் நிலைப்பாடும் இதன்போது தெளிவுபடுத்தப்படவுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களான விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, தொழிலதிபர் திலித் ஜெயவீர உள்ளிட்டவர்கள் இந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ளார்கள். அதேவேளை சிங்கள தேசியவாத அமைப்புகளும் இணைந்துள்ளது. அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி கோத்தாபய ராஜபக்ஷவின் வியத்தகமையில் இருந்த உறுப்பினர்களும் இந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை சதோச நிறுவனம் சில அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. இலங்கையில் உள்ள அனைத்து லங்கா சதோச விற்பனை நிலையங்களிலும் நேற்று முதல் புதிய விலையில் இந்த பொருட்களை கொள்வனவு செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 1 கிலோ கடலையின் விலை 12 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 448 ரூபாகவும், 1 கிலோ சிவப்பு சீனி 5 ரூபாவினால் குறைக்கப்பட்டும், 1 கிலோ காய்ந்த மிளகாயின் விலை 5 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் சதோச நிறுவனம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட 112 சொகுசு வாகனங்களில் இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைப்பற்றப்பட்ட 5 வாகனங்களை திருப்பி ஒப்படைக்குமாறு கொழும்பு பிரதான நீதிவான் திலின கமகே நேற்று உத்தரவிட்டுள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் உரிய வாகனங்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பின்னர் உதவி சுங்க பணிப்பாளரிடம் ஒப்படைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 60 கோடி ரூபாவுக்கும் அதிகமான பெறுமதியான இந்த 5 வாகனங்கள் மூலம் நாட்டுக்கு 300 மில்லியன் ரூபாய் சுங்க வரி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு நீதிமன்றத்தில் உண்மைகளை முன்வைத்தது. குறித்த 5 வாகனங்கள் தொடர்பிலான முழுமையான அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யுமாறு நீதிவான் சுங்க பணிப்பாளர் நாயகத்துக்கு உத்தரவிட்டுள்ளார்.
நாட்டில் ஏற்பட்ட வெள்ள நிலைமை காரணமாக மீண்டும் முட்டையின் விலை அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளார்கள். முட்டையொன்றின் விலை தற்போது 55 முதல் 60 ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி சிவப்பு முட்டையொன்றின் விலை 50 ரூபாயாகவும் வெள்ளை முட்டையொன்றின் விலை 49 ரூபாயாகவும் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. நீர்கொழும்பு வெள்ளவீதி பகுதியில் உள்ள கடலில் நீராடச் சென்ற 2 பாடசாலை மாணவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக துயரமான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த மாணவர்கள் இருவரும் மேலும் இரு மாணவர்களுடன் நேற்று காலை அந்த இடத்துக்கு நீராட சென்றுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது நீரில் மூழ்கிய இரு மாணவர்கள் காப்பாற்றப்பட்டுள்ள நிலையில் இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிள் ஒன்று ரயிலுடன் மோதி இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக மிட்டியாகுட போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த விபத்து நேற்று காலை மிட்டியாகுட விரலான முத்துக்குட பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. சமீபத்தில் கிக்கடுவ பிரதேசத்தை சேர்ந்த 53 வயதுடைய பெண்ணொருவரே உயிரிழந்துள்ளார். விரலான ரயில் பாதைக்கருகில் பயணித்த மோட்டார் சைக்கிள் காலியிலிருந்து ரம்புக்கணை நோக்கி பயணித்த ரயிலுடன் மோதியது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்றவர் காயமடைந்து பலப்பிட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரது சடலம் பலப்பிட்டி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை மிட்டியாகுட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்தில் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளார் என்று ஜனாதிபதியின் ஆலோசகரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமரின் பதவியேற்பு நிகழ்வில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியா சென்றிருந்தார். இந்தியா என்பது எமது பெரிய அண்ணன், எனவே அந்நாட்டுடன் நெருக்கமான உறவை பேண வேண்டியது அவசியம். இந்திய பிரதமர் விரைவில் இலங்கை வரவுள்ளார். திகதி விவரங்கள் இன்னும் உறுதியாகவில்லை. ஆகஸ்ட் மாதமளவில் அவர் வருவார் என எதிர்பார்க்கின்றோம். ஏனைய அயல் நாடுகளை விடவும் இலங்கை தொடர்பில் இந்தியா கூடுதல் கரிசனையை கொண்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு வழங்கப்பட்ட பிரமாண்ட வரவேற்பும் மோடியின் அணுகுமுறையும் இதற்கு சான்றாகும். இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி ரணில்தான் என்பது இந்திய பிரதமர் மோடிக்கும் தெரிந்துள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் முறையான அனுமதியின்றி உணவுப் பொருளை இறக்குமதி செய்து விற்பனை செய்த குற்றச்சாட்டில் வர்த்தகர் ஒருவருக்கு 12,000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்து நாட்டிலிருந்து முறையான இறக்குமதி அனுமதியின்றி உணவு உற்பத்தி பொருட்களை இறக்குமதி செய்து யாழில் உள்ள பல்பொருள் அங்காடிகளுக்கு நபர் ஒருவர் விற்பனை செய்து வந்துள்ளார். இதனையடுத்து குறித்த நபருக்கு எதிராக மானிப்பாய் பொது சுகாதார பரிசோதகரினால் மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் வழக்கு தொடரப்பட்டது. இந்நிலையில் வழக்கு விசாரணையின் போது சந்தேக நபர் குற்றத்தை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவரை எச்சரித்த மன்று 12,000 ரூபாய் தண்டம் விதித்துள்ளது.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் சம்பளத்தை இவ்வருடம் அதிகரிக்க முடியாது என கல்வி அமைச்சு உபவேந்தர்களுக்கு அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் சம்பள அதிகரிப்பு கோரி ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள தொழிற்சங்க நடவடிக்கைக்கு இன்றுடன் 43 நாட்கள் பூர்த்தியாகியுள்ளன. இந்த நிலையில் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தால் பல பல்கலைக்கழகங்களின் பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பளத்தில் 15% வரி அறவிடப்படுகின்றமை மற்றும் மாதாந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்படாதமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பணிப்பகிஷ்கரிப்பினை முன்னெடுத்துள்ளார்கள். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள இத்தொடர் பணிப்பகிஷ்கரிப்பு போராட்டம் காரணமாக 17 அரசு பல்கலைக்கழகங்கள் மற்றும் 17 உயர்கல்வி நிறுவனங்களின் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக இலங்கையின் பல்கலைக்கழக கட்டமைப்பில் உள்ளக மற்றும் வெளிவாரியாக கல்வி கற்கும் சுமார் 2 லட்சம் மாணவர்கள் மிக பெரும் நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி வட்டக்கச்சி கட்சன் வீதியில் நாட்டு துப்பாக்கியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி வட்டக்கச்சி கட்சன் வீதி பகுதியில் பொதுமக்கள் வழங்கிய தகவலை அடுத்து போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் சான்று பொருட்களையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்கெல உள்ளிட்ட 8 பேரை எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மாளிகாகந்த நீதிவான் நீதிமன்றம் நேற்று வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டுள்ளது. தரமற்ற இம்யூனோகுளோபுலின் ஊசியை இறக்குமதி செய்தமை தொடர்பில் கெஹலிய ரம்புக்கெல உள்ளிட்ட 8 பேருக்கு எதிராக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவை நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. இலங்கையில் உள்ள 7 மாவட்டங்களில் டெங்கு பரவல் மிக பெருமளவில் அதிகரித்துள்ளதாக சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு, கம்பகா, களுத்துறை, யாழ்ப்பாணம், காலி, கண்டி மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களே டெங்கு தொற்றினால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த வருடத்தில் இதுவரை நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை 26,084 பதிவாகியுள்ளது. இந்நிலையில் மேல் மாகாணத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அந்த வகையில் மேல் மாகாணத்தில் மாத்திரம் 9558 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் 9 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று பாரிய விபத்தில் சிக்கவிருந்த நிலையில் அதனை தடுத்து 40 பயணிகளின் உயிரை காப்பாற்றியுள்ள சாரதி தொடர்பில் செய்தி வெளியாகியுள்ளது. இடங்கொட களத்துற வீதியில் தனியார் பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி பாரிய பள்ளத்தில் விழ முற்பட்ட வேளை சாரதியின் சாமர்த்தியத்தால் விபத்து தடுக்கப்பட்டது. நேற்று காலை கலவானையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தே இவ்வாறு காப்பாற்றப்பட்டுள்ளது. வீதியின் ஓரத்தில் இருந்த மதிலை நோக்கி பேருந்தை திருப்பி ஏற்படவிருந்த பாரிய விபத்தை சாரதி தடுத்துள்ளார். வீதியின் மறுபுறம் உள்ள பள்ளத்தாக்கு பகுதியில் விபத்து ஏற்பட்டிருந்தால் பல மரணங்கள் ஏற்பட்டிருக்கும் என காவல்துறை தெரிவித்துள்ளது. குறித்த வீதி சேறும் சகதியுமாக இருப்பதால் பல வாகனங்கள் விபத்தில் சிக்குவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளார்கள்.
மட்டக்களப்பு காத்தான்குடியில் வீடு புகுந்து இளம் பெண் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று முற்பகல் புதிய காத்தான்குடி மீன்பிடி இலாகா வீதி அகமட் வீதியில் வீடு ஒன்றிலேயே குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் இளம்பெண் ஒருவர் காயங்களுடன் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பெண்ணின் வீட்டுக்கு வந்த நபர் ஒருவர் பெண்ணை துப்பாக்கியினால் தாக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சித்திக் சிபானியா வயது 32 என்பவரே இச்சம்பவத்தில் காயமடைந்துள்ளதுடன் இப்பெண்ணின் கணவர் ஆஸ்திரேலியாவில் இருப்பதாகவும் அவர் ஒரு மௌலவி எனவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரியவந்துள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.